அனைவருக்கும் வணக்கம். கல்லுப்பை நம்ம வீட்டில் இந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு மிக பெரும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுப்பு ஒரு நேர்மறையான சக்தியை ஈர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம வீட்டில் ஒரு எதிர்மறையான விஷயம் நடக்குது, ஒரு கெட்ட விஷயம் இருக்குது, ஏதோ ஒன்று நமக்கு கெடுதலாக நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதை விரட்டக்கூடிய சக்தி இந்த கல்லுப்புக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்லுப்பை நாம் அத்தியாவசியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருமே நம்ம உணவில் சுவைக்காக இந்த கல்லுப்பை முக்கியமாக பயன்படுத்துகிறோம். முக்கியமாக உப்பில்லா பண்டம் குப்பையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உப்பு சமையலுக்கு மட்டும் பயன்படக்கூடிய பொருள் கிடையாது. ஜோதிட ரீதியாகவும் உப்பு பல முக்கியத்துவம் வாய்ந்த பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கா? அதுதாங்க உண்மை. நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொன்றுக்குமே இந்த ஜோதிட முக்கியத்துவம் உண்டு. எலுமிச்சை அல்லது உப்பு எதுவாக இருந்தாலும் அது அற்புதமான வேலை செய்து நம்மளுடைய வாழ்க்கையில் நேர்மறை மற்றும் மகிழ்ச்சியை நிரப்ப முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த கல்லுப்பை நம்ம வீட்டில் கண்டிப்பாக இந்த இடத்துல வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. செல்வ செழிப்போடு வாழ முடியும். கண்டிப்பாக இந்த கல்லுப்பு ரகசியத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டையும் நீங்கள் ஒரு புதுமையாக மாற்ற முடியும். செல்வ செழிப்பும் மகாலட்சுமியினுடைய வரவுக்கு குறைவு இருக்காது, வறுமையே அண்டாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி நம்ம வீட்டில் எங்கெல்லாம் கல்லுப்பு வைக்கலாம் அப்படிங்கிற ரகசியத்தை தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கும் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரியுமா? அதாவது நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பொருளையே இந்த இடத்துல வச்சா நமக்கு இப்படி மாற்றம் வரும், இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடாது, இப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னலாம் உங்களுக்கும் நிறைய தகவல்கள் தெரியும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு கல்லுப்பு பரிகாரம் அல்லது கல்லுப்பை நம்ம இப்படியெல்லாம் செய்தால் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறெல்லாம் உங்களுக்கு தெரிந்த ரகசியத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வரலட்சுமி தாயே போற்றி, வராகி அம்மன் தாயே போற்றி அப்படிங்கிற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நிறைய கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது எதிர்மறையான விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. நான் இப்போது இந்த வேலை எனக்கு கிடைச்சிரும் அல்லது எங்கள் வீட்டில் இந்த மகிழ்ச்சியான விஷயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன், ஆனால் நடக்கலை. இது ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, நிறைய முறை இப்படி நடந்துகிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று எதிர்மறையாக நடக்குது அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
சில நேரத்தில் நம்ம வீட்டில் எதிர்மறையான அதிர்வுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்களே உணர்வீங்க. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட, அதாவது நம்ம குடும்பத்துக்குள்ளேயே சின்ன சின்ன பிரச்சனை, ஏதாவது ஒன்று சண்டை, அது தேவையானதாக இருந்தால் கூட பரவாயில்ல, தேவையில்லாத பிரச்சனைகளாக இருக்கும். உங்கள் செல்வம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு புரியாத விஷயமா இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருப்பீங்க, அந்த கடனை அடைக்க முடியாது. அதுக்கு பதிலாக அந்த கடன் வளர்ந்து கொண்டே போகிறது, நீங்கள் ஒரு மற்றவங்களுக்கு கொடுத்த காசு வராமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயமெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதனால தான் இந்த மாதிரியான விளைவுகள்லாம் வருது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணியை எடுத்துட்டு அதில் கல்லுப்பை கரைச்சிக்கோங்க. இந்த உப்பு நீரில் தினமும் உங்களுடைய வீட்டின் தரையை நீங்கள் தொடச்சிட்டு வாங்க. ஏன் அப்படின்னா உப்பு உங்களுடைய வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றல் நுழைவதை தடுக்கும், உங்களுக்கு தற்போதைய நிலைமையை மேம்படுத்தி கொடுக்கும். உங்கள் வீட்டில் யாருக்காவது வயிறு சம்பந்தமான நோய்கள் இருந்தால் இரவில் உறங்கும் முன் உங்கள் சமையலறையில் தான் தரையை நீங்கள் துடைப்பது, இதெல்லாமே நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட தகராறு இருக்குது அப்படின்னா, அல்லது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுடைய மகிழ்ச்சியாக இருக்கலை அப்படின்னா இந்த சூழலை மாற்ற உப்பை பயன்படுத்தலாம். உங்களுடைய பிரதான கதவின் இடது மற்றும் வலது பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் உப்பை வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். இது உங்களுடைய விருந்தினருடைய இதயத்தில் உங்களுக்கான அன்பின் உணர்வை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடனான உங்களுடைய உறவை பலப்படுத்துது. சரி, வாஸ்து தோஷத்தினுடைய தாக்கத்தை இந்த உப்பு குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுடைய வீட்டில் இருந்து எதிர்மறை ஆற்றலை குறைக்கிறதுன்னு பார்த்தோம். வாஸ்துப்படி உங்கள் வீட்டினுடைய வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் அறைகள் அல்லது குளியல் அறைகள் இருந்தால் நீங்கள் ஒருபோதும் செழிக்க முடியாது, உங்களுடைய வீட்டில் ஸ்திரத்தன்மை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் உப்பை வைத்து அந்த திசைகளில் வைத்தா அது எதிர்மறையான அதிர்வை சமன் செய்து நேர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்குமா. இது அனைத்து எதிர்மறைகளையும் உறிஞ்சும் வடிகட்டியாக செயல்படுது. இருந்தாலும் வாரம் ஒரு முறை அதை நீங்கள் மாற்றுவதும் ரொம்பவே முக்கியத்துவம். நீங்கள் அடிக்கடி எதிர்மறை எண்ணங்களை கொண்டு இருந்தீங்க அப்படின்னா அவை உங்களை மிகவும் தொந்தரவு செய்தால் உப்பு அவற்றை மாற்றக்கூடியது. தண்ணீரில் ஒரு சிட்டிகை உப்பை போட்டு குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த உப்பு நீரை உங்களுடைய தலை அல்லது முகத்தில் ஊற்ற வேண்டாம். விரைவிலேயே உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் நேர்மறையாக மாறுவதை நீங்கள் கவனிப்பீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது இந்த உப்பு தாங்க. அதாவது உங்கள் வீட்டில் யாராவது உடல்நல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அல்லது மன சோர்வோடு அடிக்கடி அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, தூக்கம் வராமல் இருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தூங்கும்போது ஒரு கிண்ணத்தில் உப்பை போட்டு அவர்களுக்கு பக்கத்தில் வச்சுடுங்க. அது எதிர்மறை ஆற்றலை மாற்றி நேர்மறை ஆற்றலை கொடுக்குது. சரி, முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி அப்படின்னு பார்க்கும்போது ஒருவருடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு உறவுகளை வலுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டியில் இருந்து ஒருவரை பாதுகாக்குது. இந்த வைத்தியம் குறிப்பாக இந்தியாவில் பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தாய்மார்கள் ஒரு கையளவு உப்பை எடுத்து பல முறை தங்களுடைய குழந்தையை சுற்றி அதை நெருப்பில் போடுறத நாம் இன்றைக்கும் பார்த்துருப்போம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இதை செஞ்சுருப்பீங்க. நீங்களும் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பார்க்கும்போது கண் திருஷ்டியில் இருந்து ஒருவரை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு முக்கியமாக நாம் எல்லா வீடுகள்லையுமே பார்த்துருப்போம். இது இன்றைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருது. அதே போல் குறிப்பிட்டு கல்லுப்பின் மீது மஞ்சள் மற்றும் குங்குமம் இது ரெண்டையும் பொட்டு போல் வைத்துட்டு உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் வச்சுடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. புதிதாக நீங்கள் வாங்கிட்டு வந்த ஒரு கல்லுப்பை ஒரு சின்ன கண்ணாடி பாத்திரத்தில் கொட்டிட்டு அதை நம்ம இப்படி செய்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் சிறிதளவு கல்லுப்பை எடுத்து ஒரு சிறிய கண்ணாடி பாத்திரம் அல்லது மண் பாத்திரத்தில் சேர்த்து அதில் தண்ணி ஊற்றி அதன் மேலே சிறிதளவு மஞ்சத்தூளை கூட நம்ம போட்டு நம்ம வீட்டினுடைய வடகிழக்கு மூலை அல்லது தென்மேற்கு மூலையில் கொஞ்சம் உயரமான இடத்துல வச்சுடுங்க. இந்த தண்ணீரை வாரத்தில் ஒரு முறை மாற்றிட்டே வாங்க. இப்படி செய்வதால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்மறை அதிர்வுகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நாளில் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளே செய்யுங்க. இந்த குறிப்பு எல்லாமே கண்டிப்பாக உங்களுடைய வீடு தேடி அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடியது அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். குறிப்பிட்டு வீடை தேடி அதிர்ஷ்டம் வர்றதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் பரிகாரமாகவே இந்த கல்லுப்பு பரிகாரத்தை தான் சொல்கிறாங்க. நம்மள பலருக்கும் நம்ம வீட்டை தேடி எப்படி அதிர்ஷ்டத்தை வர வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் முயற்சி செஞ்சிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த கல்லுப்பு பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். குறிப்பிட்டு நாம் இந்த உப்பு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் அதிகரிக்க நமக்கு ஒரு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நம்ம எந்த வேலையுமே செய்யாமல் எதுவுமே செய்யாமல் அதிர்ஷ்டம் நம்ம வீடு தேடி வரும் அப்படின்னு நினைக்கிறதும் தவறானது தான். சரி, மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது இந்த உப்பு பற்றி அப்படின்னு பார்க்கும்போது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு கனிமம் தான் இந்த உப்பு. இது சோடியம் குளோரைடு அப்படிங்கிற வேதிப்பொருளால் ஆயிருக்கு. வாஸ்து சாஸ்திரத்தில் கல்லுப்பு ஒரு சக்தி வாய்ந்த சுத்திகரிப்பு பொருளாக சொல்கிறாங்க. இது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி நேர்மறை ஆற்றலை மேம்படுத்துது. மேலும் இந்த கல்லுப்பில் இருக்கக்கூடிய அயனி சேர்மங்கள் காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சுவதன் மூலமாக எதிர்மறை ஆற்றலை ஈர்க்குது அப்படின்னும், சுற்றுச்சூழலை சுத்திப்படுத்தி கிருமிகளை அழிக்க உதவுது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த கல்லுப்பு பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.